வணக்கம் யூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போகிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான கோவில்களை பற்றி தான். இந்த மாவட்டத்தில் நிறைய கோவில்கள் இருக்கு, அதனால இதை ரெண்டு பாகங்களா போடுறேன். இதுல நம்ம மனசுக்கு ஏற்றபடி காட்சி தர முருகன், சம்பந்தர், சிவனோட ஐக்கியமான கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது நாகப்பட்டினம் காயாரோகணேஸ்வரர் கோவில். இங்க இருக்கிற அம்பாளான நிலையத்தாச்சி அம்மன் பேரால தான் இந்த கோவில் அழைக்கப்படுது. ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளுக்கு முழுவதும் பீங்கானால செய்யப்பட்ட தேர்ல இவங்களுக்கு வீதி உலா நடக்குது. அப்பர் சம்பந்தரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். இங்க இருக்கிற பைரவர் நாய்க்கு பதிலா சிம்ம வாகனத்தோட காட்சி தராரு. தலமரமான மாமரம் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு சுவைகளோட இருக்குது. 2 பூம்புகார்ல இருக்கிற பல்லவனேஸ்வரர் கோவில் பட்டினத்தாரோட அவதார தலம் இது. இங்க இருக்கிற நவகிரகங்கள் எல்லாமே சிவனை பார்த்தபடி காட்சி தராங்க. ஆடி மாசம் பட்டினத்தாருக்கு இங்க விழா நடக்குது. 3 திருக்காட்டுப்பள்ளியில இருக்கிற ஆரண்யேஸ்வரர் கோவில். சம்பந்தர், நாவுக்கரசரும் இந்த தலத்து பெருமான பாடியிருக்கிறாங்க. அடுத்து கீழ்பெரும்பள்ளத்துல இருக்கிற நாகநாதர் கோவில் கேதுவுக்கான பரிகார தலம் இது. 5 குத்தாலத்துல இருக்கிற உத்தவேதீஸ்வரர் கோவில். அப்பர் சுந்தரர் சம்பந்தரால் பாடல்கள் பாடப்பட்ட தலம். திருமண தடை நீக்கும் தலமாவும் இது இருக்குது. சிவன் இங்கதான் பார்வதியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்போ சிவன் பயன்படுத்திய செருப்புகளை இங்கே கழட்டி வச்சிருக்காரு. இந்த செருப்புகளை நாம இப்பவும் இந்த கோவில்ல பார்க்க முடியும். அடுத்து திருக்கண்ணபுரத்துல இருக்கிற சௌரிராஜ பெருமாள் கோவில். இங்க இருக்க உற்சவரோட தலையில முடி இருக்குது. அமாவாசை அன்னைக்கு உலா வரும்போது இவருடைய முடியை நாம பார்க்கவும் முடியும். இந்த கோவிலோட மண்ணை மிதிச்சாவே வைகுந்தம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த கோவில்ல சொர்க்கவாசல் இல்ல. 7 அனந்தமங்கலத்துல இருக்கிற ராஜகோபால சுவாமி கோவில். இங்க இருக்கிற ஆஞ்சநேயர் 3 கண்களோட கையில ஆயுதங்களோட காட்சி தராரு. கருடன் இவருக்கு ரக்கைகளையும் கொடுத்திருக்கிறாரு. இவரோட வாளுல நவகிரகங்கள் இருக்கிறதா ஐதீகம். ஆயுதம் அப்புறம் ரெக்கைகளோட ஆஞ்சநேயர் இந்த கோவில்ல மட்டும்தான் இருக்கிறாரு. அடுத்து காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன் சுவாமி இங்க பாமா ருக்மணியோட காட்சி தராரு. தேவலோக மலரான பாரிஜாத பூச்செடிய பூமியில கிருஷ்ணன் நட்ட இடம் இது அப்படின்னு சொல்லப்படுது. திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். 9 திருக்கண்ணக்குடியில இருக்கிற லோகநாத பெருமாள் கோவில். இந்த கோவில்ல திருநீரணி விழா அப்படின்னு ஒரு விழா நடக்குது. அப்போ பெருமாள் விபூதி அணிஞ்சு காட்சி தராரு. திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். 10 திருமணிக்கூடத்துல இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில் திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். தீராத நோய்கள் தீர்றதுக்காக இங்க இருக்க பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறாங்க. சுவாமி சந்திரனுக்கு இங்க காட்சி கொடுத்திருக்கிறாரு.
11 திருமணி மாடக்கோவில்ல இருக்கிற பத்ரி நாராயண பெருமாள் கோவில். சுவாமி இங்க அமர்ந்த கோலத்துல காட்சி தராரு. திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். இந்த கோவில்ல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, தினமும் காலையில சூரிய ஒளி பெருமாள் மேல படுது.
12 திருமருகல்ல இருக்கிற ரத்னகிரீஸ்வரர் கோவில். லட்சுமி தாயார் தவம் செய்த இடம். அவங்க பேரால இங்க தீர்த்தமும் இருக்கு. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த தீர்த்தத்துல நீராடி சிவனை வழிபாடு செஞ்சா நம்மளோட வறுமை நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட பார்த்தன் பள்ளி. இங்க பெருமாள் தாமரையாள் கேள்வன் அப்படிங்கிற பேர்ல தாயார்களோட காட்சி தராரு.
அடுத்து எட்டுக்குடி முருகன் கோவில். இங்க இருக்கிற முருகன் மயில் மேல அமர்ந்த கோலத்துல வள்ளி தெய்வானையோட காட்சி தராரு. நாம எப்படி பாக்குறோமோ அதுக்கேத்த மாதிரி இவர் காட்சி தராரு. குழந்தையா பார்த்தா குழந்தையாவும், முதியவரா பார்த்தா முதியவராவும், இளைஞரா பார்த்தா அதுக்கேத்த மாதிரியும் இந்த முருகன் காட்சி தராரு. கடைசியா நாம பார்க்க போறது ஆச்சாள்புரத்துல இருக்கிற சிவலோக நாதர் கோவில். இங்கதான் திருஞான சம்பந்தருக்கு திருமணம் நடந்துச்சு. திருஞான சம்பந்தர் சிவனோட ஐக்கியமானதும் இந்த தலத்துலதான். அவர் மட்டும் இல்லாம திருமணத்துக்கு வந்திருந்த எல்லோரும் இங்க இருக்கிற சிவனோட ஐக்கியமும் ஆனாங்க. திருஞான சம்பந்தருக்கும் அவர் மனைவிக்கும் இங்க தனி சன்னதியும் இருக்குது. ஏற்கனவே நம்ம சேனல்ல தஞ்சாவூர், கரூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, அரியலூர், மதுரை, திருச்சி மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களை பத்தின வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். ஆலயவாசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.